விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்பர் ஒருத்தர் தொடர்ந்து கமெண்ட் செக்ஷனில் நமக்கு கேட்டுக்கிட்டே இருந்தார். என்ன கேள்விகள் அப்படின்னா, வேர்க்கரையான் தொல்லை வந்து பார்த்திங்கன்னா என் வயலில் எல்லா பயிர்கள்லையுமே அதிகமாக இருக்குது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஒரு 2-3 வீடியோக்களை கீழே கமெண்டில் போட்டிருந்தார். அது மட்டும் இன்னொரு நண்பர் கேட்டிருந்தார், இந்த வேர்க்கரையானை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஸோ அது எல்லாத்துக்கும் பதிலளிக்கும் கூடிய வகையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ இருக்க போகுது. அதாவது வேர்க்கரையான் உருவாகிறதுக்கான காரணங்கள் என்ன, அதை எப்படி இயற்கை முறையில் கண்ட்ரோல் பண்ணுறது, கெமிக்கல் முறையில் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, வேர்க்கரையான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, நம்ம என்ன தவறுகள் செய்கிறோம், அதன் காரணமாக அந்த வேர்க்கரையான் நம்ம வயல்களில் அதிகமாக வருது, அது எல்லாம் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு தெரிய வரும். ஓகே, இந்த காரணத்தினால தான் வேர்க்கரையான் வருது, இந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வேர்க்கரையான் அப்படிங்கிறது எந்த டைமில் வந்து பயிர்களை அட்டாக் பண்ணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ வேர்க்கரையான் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு இதுதான் சரியான டைம். அதாவது பார்த்திங்கன்னா பயிர் 10 நாள் அட்டாக் பண்ணுமா, 20 நாள் அட்டாக் பண்ணுமா, 30 நாள் அட்டாக் பண்ணுமா அப்படின்னா எந்த டைமில் வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா அதை அட்டாக் பண்ணும். அதாவது பயிர் ஊன்ன நாளில் இருந்து, அதாவது நீங்கள் விதை போட்ட நாளில் இருந்து நீங்கள் அறுவடை பண்ணுற வரைக்கும் எப்போ வேணாலுமே வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கரையான் அட்டாக் பண்ணும். அதாவது வேறு நீங்கள் தட்டையை அறுத்து போட்டதுக்கு அப்புறமேட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா பயிர்கள் அறுவடை பண்ணதுக்கப்புறம் அதோடைய சக்கைகள் இருக்கும்போது கூட வேர்க்கரையான் வந்து பார்த்திங்கன்னா தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? சரிடா, இது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் நமக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெகுலராகவே நம்ம வயல்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த வேர்க்கரையான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா செடிகள் மேற்பகுதிகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும், இல்லைனா ஈவினிங், ரொம்ப ஈவினிங் டைமில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்கள் மத்தியான டைமில் வந்து எனக்கு டைம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி மத்தியான டைமில் நீங்கள் போய் காட்டை சுற்றி வந்தீங்கன்னா செடிகளை செக் பண்ணிங்கன்னா உங்களால் வேர்க்கரையானை கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டாவது நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா செடியோட மேல் பகுதி இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாடி போய் தொங்கி போய் எல்லாம் மாறிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில செடிகள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக போயிட்டுருக்கும் இல்லையா. அதுமாரி நிறையா இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு செடிகளை பிடுங்கி பாருங்கள். பிடுங்கி பார்த்தீங்க அப்படின்னா பிடுங்கின இடங்களில் வேர் கரையான்கள் ஏதாவது உயிரோடு இருக்கா, இல்லை இறந்து போய் இருக்கா, அதோட சாத்தியக்கூறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தாவே ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகே, இது வேர் கரையான் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அப்படி ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். இருந்துச்சு அப்படின்னா அதோட தாக்குதல் அந்த இடத்துல எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கணும். இப்போ அந்த செடி இருக்குன்னா அதே மாதிரியே பக்கத்தில் இருக்க மற்ற செடிகளையும் வந்து பார்த்திங்கன்னா அதுமாதிரி வாடி போய் இருக்குது அப்படிங்கிறத பிடுங்கி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். ஒரு பயிர் ரெண்டு பயிர் பிடுங்கிறது ஒன்றும் தப்பாயிட போகிறது கிடையாது. அதை அப்படியே விட்டோம் அப்படின்னா மொத்த வயலுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதில் நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சொன்னது அந்த வயல்களை அடிக்கடி சுற்றிக்கிட்டே இருக்கணும். செடிகளை வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக மானிட்டரிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகே, இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ மக்காசோளமாக இருந்தாலும் எந்த ஒரு செடிகளாக இருந்தாலும் சரி, இப்போ குச்சி கூட ரீசெண்டாக வீடியோஸ் ஒன்று பார்த்தேன் என்னென்னா, வயல்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா குச்சிகள்லாம் நுணுக்கி போட்டுக்கிட்டே போயிடுற மாதிரி பின்னாடியே ரொட்டேட்டர் விட்டு அதை உழவு ஓட்டிகிட்டே வந்துடுற மாதிரி போட்டிருந்தேன். ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணும் போது இது வந்து நம்ம குச்சை வெளியே தூக்கணுங்கிற அவசியம் இல்லை, இது பண்ணணும் அப்படின்னு நிறையா பிரச்சனை இது இல்லை அப்படிங்களா. கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கரையான் வர்றதுக்கான ஒரு முக்கிய சாத்திய கூறுகளாக வரும். ஆனால் நம்ம இப்போ குச்சாக இருக்கட்டும், மக்காசோள தட்டைகளாக இருக்கட்டும், எந்த அதாவது பருத்தியாக இருக்கட்டும், எந்த பயிர் எடுத்துக்கிட்டாலுமே நம்ம அப்படியே ரொட்டேட்டரில் விட்டு அடிக்கிறோமோ இல்லை அப்படியே உழவு ஓட்டுறோமோ அப்படின்னா அதோட நச்சுத்தன்மைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வயலில் தான் இருக்கும். நச்சுத்தன்மைகள் அதாவது பார்த்திங்கன்னா அந்த குச்சி மக்குனா ஆட்டோமேட்டிக்காக கரையான் உருவாக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதாவது அந்த நஞ்சு போய் அழுகு போகிற சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா கரையான் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரையான் இருக்கிற பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஈரப்பதமாகவே இருக்கும். இது மாதிரியான பகுதிகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரையான் வந்து ரொம்ப அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஆக்குபை பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே வரும். வீடுகள்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப காஞ்சி போயிருக்கிற இடத்துல கரையான் வைக்காம அது அப்படியே நப்பு நப்பு நப்பாக இருக்கிற இடங்கள்ல தான் வந்து பார்த்திங்கன்னா கரையான்கள் வந்து ஆக்குபை ஆகும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தால் தான் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா கரையான்களால் இருக்க முடியும். வெயில் ஆயிடுச்சு அப்படின்னா வர முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த மழைக்காலங்கள் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஈசை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கரையானோட ஒரு அதோட லைஃப் சைக்கிள் அதுவும் ஒரு பகுதி. ஓகேங்களா? அது வந்து ஈவினிங் ஆனால் வந்துடும், லைட்டுக்கிட்ட இதுமாதிரி பகுதிகளில் வந்துடும். பகல் ஆக ஆக காலைல ஒரு 6-7 மணி ஆக ஆக ரக்கையெல்லாம் பிச்சு கீழே விழுந்து ஏதாச்சும் ஒரு பொந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பூந்து ஓடி போயிடும். அந்த ஓடி போகிறது தான் கரையானே. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் நம்ம செக் பண்ணிக்கணும், அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துக்கணும். கரையான்களுக்கு உணவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக செடிகளோட வேர்களும் அண்டு தட்டைகளும் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கரையான்களுக்கான உணவு. அதை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஈசல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்து பொந்துக்குள்ளே போயிடுது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ இதுகள் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே ஆண் பெண் அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்குது. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து இனப்பெருக்கமாகி இன்னும் அதிகமாக அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி அதிகப்படுத்தி விட்டுருது. ஸோ இந்த ஒரு பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா அதில் கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்குது. இது எப்படா தடுக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இப்போ வயல்களில் வந்துருச்சு அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த பயிர்களை பிடுங்கி போட்டுடணும். ஓகேங்களா? அதை ஐடென்டிஃபை பண்ணி அந்த பயிர்களை பிடுங்கி போட்டுடணும். இல்லைப்பா என்னால் பிடுங்க முடியாது அப்படின்னா மொத்த வயல்களுமே வந்து பார்த்திங்கன்னா நஷ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டிய நிலைமையில் வரும். இல்லைப்பா இது வந்து இயற்கையாகவே ஒரு சில வழிகள் இருக்குது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. என்னென்னா நம்ம வீட்டில் நம்ம கோழிகள் அதிகமாக வளர்த்தோம் அப்படின்னா இதை வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஈசை இருக்கு இல்லையா, ஈசையை பார்த்தீங்கன்னாவே கீழே விழுந்து கிடக்கும் லைட்டு கிட்ட. ஓகேங்களா? அதை கோழி டொக்கு டொக்கு டொக்குன்னு கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நேச்சுரலாகவே அந்த கரையான்கள், ஈசைகள் இதுமாரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே கோழிகள் வந்து கொத்தி சாப்பிட்ரும், எறும்புகள் சாப்பிடும், இழுத்துக்கிட்டு போகும். இது மாதிரியான கேரக்டர்ஸ் எல்லாம் இதுக்கிட்டே இருக்குது.
நம்ம பறவை, கோழி, எறும்பு இதுமாதிரி கண்ணில் படுற மாரி வச்சுருந்தோம் அப்படின்னாவே இந்த ஈசைகளாக இருக்கட்டும், வேர்க்கரையானாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகிடும். அப்படி நம்ம கோழி வளர்க்கலையோ இது எதுவுமே வளர்க்கல அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது, இது வந்து நேச்சுரலாக. ஓகேங்களா? இதை தாண்டி நான் இயற்கை முறையில் என்கிட்ட கோழி இதெல்லாம் வளர்க்குற அளவுக்கு இது இல்லை, நான் இயற்கை முறையில் போகிறேன் அப்படின்னா, நீங்கள் இயற்கை முறை அப்படின்னா நாங்கள் ரீசெண்டாக தான் அதுக்கான வீடியோஸ் போட்டோம். வேப்பம் புண்ணாக்கு இருக்கு இல்லையா, வேப்பம் புண்ணாக்காக இருக்கட்டும், வேப்பம் கரைச்சல்கள், வேப்பம் இலையை அரைச்சி ஊற்றுறது, இதுமாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கரையான கண்ட்ரோல் பண்ணலாம். நான் என் வீடியோ எல்லாத்துலேயும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வேப்பம் புண்ணாக்கை நீங்கள் அடி உரமாக எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு வேர் சம்மந்தமான நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் வேப்ப புண்ணாக்கை ஒரு ஏக்கருக்கு 2 மூட்டை போடுங்க, அது தப்பே கிடையாது. நீங்கள் மற்ற உரங்கள் 2 மூட்டை போடுறீங்களா, கூடயே வேப்ப புண்ணாக்கையும் 2 மூட்டை போட்டிங்க அப்படின்னா அதோட கசப்பு தன்மைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வேப்ப புண்ணாக்கு மூலியமாக வரக்கூடிய கசப்பு தன்மைகளால் நம்ம மண் ஒன்றும் மலட்டு தன்மையாவோ அது மாதிரிலாம் எதுவும் ஆகிட போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னடா மண்புழுவும் செத்துருமா அப்படின்னா மண்புழுவுக்கும் வேப்ப புண்ணாக்கால பாதிப்பு வராது. ஓகேங்களா? ஸோ இதுமாதிரி வரக்கூடிய கரையான்கள், இதுமாதிரி வேரலுகள், இது மாதிரியான நோய்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகிடும். எப்படி அப்படின்னா நம்ம வேப்ப புண்ணாக்கை பயன்படுத்தும் போது இது வந்து கண்ட்ரோல் ஆகும். இல்லைப்பா என்னால் அதெல்லாம் விட்டுட்டேன், இப்போ என் பயிரில் வேர்க்கரையான் இருக்குது, என்ன பண்ணுறது, அதுக்கு வழியை மட்டும் சொல்லு அப்படின்னீங்கன்னா, வேர்க்கரையானுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மருந்துகள் சொல்லியிருப்பாங்க. என்னென்ன மருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குளோரிபாஸ் இருக்கு இல்லையா, அது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா டெல்டா போயிட்டீங்களா சொல்கிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 மருந்து வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குளோரிபாஸ் 20 EC, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மெத்ரின், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இமிடா குளோரிஃபைட். இது எல்லாமே சொல்கிறாங்க. இது எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ குளோரிபாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 40 ml இல்லது ஒரு 30 ml தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வேர் பகுதிகளில் ஊற்றிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரிசல்ட் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. டெல்டா மெத்ரினும் அதே மாதிரி தான், இமிடா குளோரிஃபைடும் அதே தான். ஒரு டேங்குக்கான மருந்து என்ன ரெக்கமெண்டேஷனோ அதை அப்படியே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேரல்கள் நோயை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.